அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் குறித்து இன்று முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு சட்டமன்ற தேர்தலின் போது வாக்குறுதி அளித்ததை நிறைவேற்றும் வகையில் கடந்த ஆண்டு அண்ணா பிறந்த நாளான செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை குடும்பத் தலைவிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டது. இந்த உரிமை தொகைக்காக மொத்தம் ஒரு கோடி அறுபத்தி மூன்று லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்தனர். இதில் ஒரு கோடி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் குடும்ப தலைவிகளின் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டன. இருப்பினும் தகுதி இருந்தும் பலருக்கும் உரிமை தொகை கிடைக்கவில்லை என விமர்சனங்கள் எழுந்தது. இதனை அடுத்து மேல்முறையீட்டிற்கு பிறகு இரண்டாம் கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் மாதம் ஏழு லட்சத்தி முப்பத்தாயிரம் மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்பட்டது. தற்போது ஒரு கோடியே பதிமூன்று லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி முன்னூறு மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இது தவிர மேலும் பதினோரு லட்சத்தி எண்பத்தாயிரம் பேர் மகளிர் உரிமை தொகைக்காக மேல்முறையீடு செய்துள்ளனர். இவர்களுக்கு உரிமை தொகை எப்போது வழங்கப்படும் என்று கேள்வி எழுந்தன. இந்த நிலையில் மேல்முறையீடு செய்தவர்களில் தகுதியானவர்களாக ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் இவர்களின் வங்கிக் கணக்கில் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் ரூபாய் ஆயிரம் உரிமைத் தொகை செலுத்தப்படும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இதனால் பெண்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இந்த நிலையில் இந்த திட்டத்தில் ஏற்கனவே விண்ணப்பம் செய்து நிராகரிக்கப்பட்டவர்கள், புதிதாக விண்ணப்பிப்பவர்கள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளின் மனைவிகள், தனியார் நிறுவன ஊழியர்களின் மனைவிகள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிப்பதற்கு ஏதுவாக சிறப்பு முகாம்கள், கூடுதலாக இ சேவை மையங்களை அமைக்க அரசு முடிவு செய்துள்ளது.